வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
இந்த சஞ்சய் இன்னும் வீட்டுக்குள்ள என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஒருவேளை புது மாப்பிள்ளைங்கிற மயக்கத்துல கம்பெனிக்கே கிளம்பாம இருந்துட்டானோ? ஒரு போனை போடுவோம். என்ன ஃபோன் கூட எங்கேஜாவே இருக்கு. ம், இதுக்கு தாண்டா இந்த லவ் பண்றவனுக்கும் ஃப்ரெண்டா இருக்கக்கூடாது, இந்த கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அரலூசு மாதிரி திறானுங்க பாரு, அவனுங்களுக்கும் ஃப்ரெண்ட் ஆகக்கூடாது. ஸோ இரிட்டேட் பண்றானுங்கப்பா. இவன் ஃபோன் எதுக்கு எங்கேஜாவே இருக்கு? இன்னும் என்னதான் செய்யறானோ வீட்டுக்குள்ள. பேசாம உள்ளேயே போய் பார்த்துருவோமா? வேணாம், எங்கனே நிப்போம், வருவான்ல. இல்ல இல்ல, இவனை அப்படியெல்லாம் சும்மா விட்டுறக்கூடாதே. நான் மட்டும் இங்க வெளியில நிக்கல, இவன் மட்டும் உள்ள நிம்மதியா எப்படி இருக்கலாம்? ம், திரும்பியும் ஃபோன் அடிப்போம். டேய் லூசு பயலே, எதுக்குடா திரும்ப திரும்ப போன் அடிச்சிட்டு இருக்க? அது வந்துடா மச்சான், உனக்காக நான் இங்க ஒருத்தன் வெளியில வெயிட் பண்றேங்கிற ஞாபகம் இருக்கா இல்லையா? ஏண்டா நான் வந்து அரை மணி நேரம் ஆக போகுதுடா, நீ எப்பதான் வீட்டை விட்டு வெளியே வருவ? என்னடா புது மாப்பிள்ள தானே, வேலைக்கு போவேணான்னு பிளான் போட்டியோ? ம் பிளான் போட்டுட்டாலும். டேய் வாயை மூடிட்டு சும்மா இருடா, எரிச்சலை கலப்புறான். இப்ப வெளியில வந்துருவேன், பேசாம போனை வை. என்ன கட் பண்ணிட்டான், கடுப்பா வேற பேசுறானே. ம், இவனும் பாதிக்கப்பட்டிருக்கான் போல. ஓ, இந்த பொண்ணு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாளா? So interesting. ம், இவ்வளோ நல்லா தான் வீடியோ பண்றா. இவ்வளோ சின்ன வயசுலயே இவ்வளோதான் இருக்காளே, பரவாயில்ல, பெத்தவங்க நல்லா தான் வளர்த்துருக்காங்க.
உன் கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க.
அட என்ன கிறிஷ் வழக்கத்துக்கு மாற செல்லை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரே. ம், ரொம்ப வினோதமா இருக்கு. இது வரைக்கும் மொபைல் பார்த்தா ஒன்று மெயில் பார்ப்பாரு, இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச கம்பெனி மெசேஜஸ் பார்ப்பாரு. இப்போ என்னமோ ஏதோ ஒரு வீடியோ பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரே. ம், வெயில் இப்படி அடிக்குது, மழை வரப்போது பாருங்க. அப்படி என்ன பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு? இங்க ஒருத்தி வந்து நிக்கிறது கூட தெரியாம பார்த்துட்டு இருக்காரே. அட என்னப்பா கிரிஷ், எதுக்கு இப்ப போனை வச்சுட்ட? ம்? பார்க்க வேண்டியதானே, ஏதோ இன்ட்ரெஸ்டிங்கா பார்த்துட்டு இருந்தேன். ஆமா, அப்படி என்ன விஷயம் தான் இருக்கு அந்த செல்லுல? பார்த்து மெய் மறந்து சிரிச்சிட்டு இருந்தேன். ம்?
அது அது வந்து இதோ ஒன்றும் இல்லை, சும்மா தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆமா, நீ எப்போ வந்த?
ம், நீ மெய் மறந்து செல்லை பார்த்து சிரிச்சிட்டு இருந்த பாரு, அப்பயே வந்துட்டேன். பேச்ச மாத்தலான்னு பார்க்காத. அப்படி என்ன பார்த்துட்டு இருந்த அந்த மொபைல்ல?
ஏ இந்து, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மா என் ஃப்ரெண்ட்ஸு மீம்ஸ் அனுப்பியிருந்தாங்களா, அதான் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஆமா, சஞ்சய் எங்க?
மறுபடியும் மறுபடியும் பார்த்தில பேச்ச மாத்த தான் பார்க்குற. உனக்கு உன் ஃப்ரெண்ட்ஸ் மீம்ஸ் அனுப்பியிருந்தாங்க. ம், நீ மீம்ஸ் பார்த்து சிரிச்ச, இதை நான் நம்பணும். ஆ,
ஹேய், சொன்னா நம்பு இந்து, நான் நெசமாவே மீம்ஸ் பார்த்து தான் சிரிச்சிட்டு இருந்தேன்.
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
சரி, சஞ்சய் எங்க? அவனை காணோம், நீ மட்டும் வந்திருக்க.
உன் ஃப்ரெண்டு பின்னாடி வந்துட்டு இருக்காருப்பா, பதட்டப்படாம இரு.
சரி இந்து, அப்ப நான் போய் காரை ஸ்டார்ட் பண்றேன், நீயும் மச்சானும் வந்து வந்துருங்க. ஆ
இப்போ எங்க ஓட பாக்குற? வெயிட் பண்ணுப்பா, வெயிட் பண்ணு. உன் ஃப்ரெண்டு இப்போ வந்துருவாரு. என்ன நீ பார்த்து சிரிச்சிட்டு இருந்தத உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிடுவேன் தானே பயந்து ஓடுற?
ஹே லூசு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் சொல்றேன்ல. ஐயோ.
டேய், என்னடா நடக்குதுங்க? அண்ணன் தங்கச்சி ஏதோ ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
டேய், ஆர்குமெண்ட்டும் இல்ல, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லடா. ஏண்டா ஒரு மனுஷன் கிளம்பி வர இவ்வளோ நேரமாடா? பொம்பளை பிள்ளை அவளே வேகமா வந்துட்டா, நீ வர எவ்வளோ நேரம்? வாடா கிளம்பலாம்.
பரவாயில்லையே கிரேஸ், நல்லாவே பேச்ச மாத்துற. ம், I appreciate you. நான் கூட இப்படிலாம் நடிச்சது இல்லப்பா.
ஹே, என்ன சொல்ற?
என்கிட்ட ஏன் கேக்குறீங்க? இந்த நிக்கிறாரே உங்க ஃப்ரெண்டு, அவர்கிட்டயே கேளுங்க.
டேய் மச்சான், என்னடா புதிர் போட்டு பேசுறா உன் தங்கச்சி? அப்படி என்ன பண்ண நீ?
டேய், அவ தான் புரியாம பேசுறானோ, நீயும் சேர்ந்துட்டு பேசாதடா. நான் ஏதோ ஒரு மீம்ஸை பார்த்து சிரிச்சிட்டு இருந்தேன், அதை தான் அப்பதுந்து ஓட்டிட்டு இருக்கா.
ஓஹோ, மீம்ஸ்ல வீடியோ ரெக்கார்டிங்லாம் வருதா? அதுவும் ஒரு பொண்ணு வாய்ஸோட. ம்,
அச்சச்சோ, இப்படி வசமா சிக்கிக்கிட்டேனே, இப்ப நான் என்ன சொல்லி தப்பிக்க?
டேய் மச்சான், என்னடா எதுவும் பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கே என்ன?
டேய் அரக்கிருக்கா, நான் தான் ஒன்றும் இல்லை, மீம்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்றேன்டா. எப்ப பாரு பொண்ணு இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்ட்டு. நான் கார்ல போய் வெயிட் பண்றேன், ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க. இல்ல இல்ல, பேசாமலே வந்து வண்டியில ஏறுங்க. இல்ல என்ன கேள்வி கேட்டே கொண்டுருவீங்க ரெண்டு பேரும். முத அமைதியா வண்டியில ஏறுங்கடா, போடா.
ஏய், உன் பேச்ச கேட்டு இங்க பாரு, அவன்கிட்ட நான் வாங்கி கட்ட வேண்டியதா இருக்கு. வாடி போலாம்.
இது சாதாரண விஷயம் இல்லை சஞ்சு. உன் ஃப்ரெண்டு கண்டிப்பா ஏதோ ஒன்று மறைக்கிறாரு, அது நல்லாவே தெரியுது. ம், கூடிய சீக்கிரமே அது என்னன்னு கண்டுபிடிக்கிறேன்.
மிஸ்டர் அருண், நீங்க மறுபடியும் நம்ம காலேஜ்லயே வந்து ரீஜாயின் பண்ணுவீங்கன்னு நாங்கெல்லாம் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. நீங்க இங்க வந்து ஜாயின் பண்ணதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் mister Arun.
Thank you sir, thank you so much. இப்போ நம்ம காலேஜில் கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் ஜாப் வேக்கண்ட்டே இல்லைன்னு கூட எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ண ஒரே காரணத்துக்காக எனக்கு வேலை போட்டு கொடுத்துருக்கீங்க. நான் உங்களுக்கு ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன் சார்.
என்ன அருண் இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? உங்களை மாதிரி well educated and well experienced staff கிடைக்க இப்பெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? ம், இப்பெல்லாம் ப்ரொஃபஸரா நிறைய பேர் வர்றாங்க போறாங்க. ஆனா யாருமே அந்த வேலையை ஈடுபாடோட செய்யறது இல்ல. உங்களை மாதிரி செய்யற சில பேர் தான் இந்த காலேஜ்ல இன்னும் நிரந்தரமா இருக்காங்க.
அப்படி இருக்கையில உங்களை மாதிரி நல்ல ஸ்டாஃப்ஸ் எல்லாம் நாங்க எப்படி விட முடியும்? ம்
சார், உங்களை மாதிரி ஆளுங்க இப்படி சொல்லும்போது தான் சரி பரவாயில்ல, நம்மளும் நல்லா வேலை பார்த்துருக்கோம்னு தோணுது சார். ரொம்ப நன்றி சார். ஆனா நீங்க சொல்ற ஆங்கிள் நான் என்னைக்கும் யோசிச்சு பார்த்ததில்ல சார். சார், நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ப்ரொஃபஸர் ஃபீல்டு செலக்ட் பண்ணும்போது என் மைண்ட்ல இருந்ததெல்லாம் ஒன்றே ஒன்று தான் சார். என்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்லா படிக்க வச்சு அவங்க லைஃப்ல செட்டில் ஆகுற மாதிரி பண்ணணும். இப்போ என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட் ஒருத்தன் சயின்டிஸ்ட் ஆயிட்டானோ இல்லை வேற ஏதோ ஒரு ஃபீல்டில் சாதிச்சுட்டானோ அப்படி கேள்விப்படும்போது, டேய் இவன் என்கிட்ட படிச்ச பையன்டா, இவன் நம்ம பையனாச்சே அப்படின்னு சொல்லும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாருங்க சார். அதுதான் சார் என்ன மாதிரி எல்லா ப்ரொஃபஸருமே எதிர்பார்க்குற ஒன்று.
இப்ப புரியுது அருண், மதுமிதா மாதிரி ஒரு பொண்ணு உங்களை எப்படி லைஃப் பார்ட்னரா சூஸ் பண்ணாங்கன்னு.
சார் சாரி சார், மதுமிதாக்கும் எனக்கும் ஆல்ரெடி என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு. உங்களெல்லாம் இன்வைட் பண்ணலாம்னு நினச்சேன், ஆனால் முடியல சார். I'm really sorry.
முடியாது அருண், உங்களோட சாரி எல்லாம் எங்களால ஏத்துக்கவே முடியாது. No more excuses. உங்க கல்யாணத்துக்கு கண்டிப்பா எங்களெல்லாம் இன்வைட் பண்ணணும்.
சார் கண்டிப்பாக சார், கண்டிப்பாக நீங்கள் கல்யாணத்துக்கு எல்லாரையுமே இன்வைட் பண்ணுவேன்.
கண்ணா.
சார்.
நீங்க போய் கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்ல மதுமிதா மேம் நான் கூப்பிட்டேன்னு வர சொல்லுங்க.
ஆ ஓகே சார், வர சொல்கிறேன். இப்போ எதுக்கு மதுவை வர சொல்கிறாரு? இவரும் என்ன கலாய்க்க போறாரா?
என்ன அருண், என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்லை சார், மது எதுக்கு இப்போ வர சொல்லிட்டு இருக்கீங்க, அதான் யோசிச்சுட்டு இருந்தேன் சார்.
அருண், நீங்க இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தீங்க பாருங்க, உங்ககிட்ட படிச்ச ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு நல்ல போஸ்டிங்ல இருந்தா இவன் என்கிட்ட படிச்சவன்டா, நம்ம பையன்டா அப்படின்னு சொல்லி பெருமைப்படுவோம்னு. இப்ப நீங்க பெருமைப்பட வேண்டிய நேரம் அருண்.
சார் நீங்க என்ன சொல்ல வரீங்க?
என்ன அருண், உங்களுக்கு இன்னுமா புரியல? மதுமிதா உங்களோட ஸ்டூடெண்ட் ஆச்சே, அதை மறந்துட்டீங்களா?
Sir I know sir, but அந்த விஷயத்தெல்லாம் இங்கே எடுத்துட்டு வந்தா எல்லாருக்கும் ஒரு பேட் இம்ப்ரெஷன் ஆயிரும். அதனால தான் வேண்டாமேன்னு யோசிக்கிறேன் சார்.
என்ன அருண் இப்படி பேசுறீங்க? உங்களால எதுக்கு பேட் இம்ப்ரெஷன் ஆக போகுது? ம் நீங்க உங்க ஒர்க்ல என்னைக்காவது தப்பு பண்ணிருக்கீங்களா சொல்லுங்க. நீங்க இங்க ப்ரொஃபஸரா இருக்கும்போது அந்த பொண்ணு உங்க பின்னாடியே சுத்தியும் கூட நீங்க கண்டுக்கிடாம தானே இருந்திருக்கீங்க. எனக்கு எல்லாம் தெரியும் அருண், நானும் நிறைய விஷயம் கேள்விப்பட்டேன். நான் ஒரு சில சமயம் பிரமிச்சு கூட பார்த்திருக்கேன், ஒரு மனுஷன் இவ்வளவு கட்டுக்கோப்பா இருக்க முடியுமான்னு. <laughs> நீங்க வருங்கால இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு அருண்.
சார் நீங்க என்னதான் சொன்னாலும் எனக்கு அது கொஞ்சம் தப்பாக தான் சார் படுது. நான் இந்த காலேஜுக்கு வந்து ஜாயின் பண்ண வேணாம்னு தான் நினச்சேன். பட் என்னோட சுச்சுவேஷன் இங்கே திரும்ப வர மாதிரி பண்ணிருச்சு. இல்லைன்னா நான் இங்கே வந்திருக்கவே மாட்டேன் சார்.
என்ன அருண், எதுக்கு இப்படி பேசுறீங்க?
சார் நான் மதுவை காலேஜில் படிக்கும்போது லவ் பண்ணல தான். அவள் படிப்பெல்லாம் முடிச்சு வெளியில வந்த பிறகுதான் நான் அவளோட லவ்வே அக்செப்ட் பண்ணேன். ஆனால் இந்த விஷயத்த நான் எல்லார்கிட்டையும் போய் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது சார். இப்போ நானும் மதுவும் இதே காலேஜில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எங்களை பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ் எங்களோட பாஸ்ட்டை பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க.
அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு ஒரு தப்பான எண்ணம் வர்றதுக்கு நாங்க காரணமாயிடக்கூடாது பாருங்க. அதுக்காக தான் சார் யோசிச்சேன்.
Don't worry mister Arun, உங்களோட லவ் ஸ்டோரி இந்த ஹோல் காலேஜ்க்கே தெரியும்னு நினைக்கிறேன். எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே உங்களை பத்தி தான் பேசுறாங்க. நீங்க இப்போ இந்த காலேஜ்ல ஒரு ஹீரோ மாதிரி ஆயிட்டீங்க தெரியுமா? எப்ப வந்து ஜாயின் பண்ணுவீங்கன்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்கப்பா. நீங்க என்னடானா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? பார்க்கத்தானே போறீங்க, பாருங்க.
என்ன சார் சொல்றீங்க?
<laughs> சொன்னா தப்பா எடுத்துக்க கூடாது மிஸ்டர் அருண். நீங்க இந்த காலேஜ்ல ஒர்க் பண்ணும்போது இங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு வச்ச நேம் என்ன?
ஐயோ சார், அதை ஏன் சார் ஞாபகப்படுத்துறீங்க? அதை சொல்லி தான் சார் என் உட்பி இப்போ வரைக்கும் எனக்கு கிண்டல் பண்ணிட்டு இருக்கா. அதை எனக்கு ஒரு பட்ட பேராவே வச்சுட்டா சார் அவ.
<laughs> அவங்க மட்டும் இல்ல அருண், இந்த காலேஜ் முழுக்க உங்க பேர் அதுதான். உங்களை அருண் சார்னு எதிர்பார்க்கல, கொம்பேரி மக்கன் சார் எப்ப வருவாருன்னு தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஸ்ட்ரிக்டான வாத்தியார்னு யாரோ அவங்க கிட்ட சொல்லிருப்பாங்க போல. <laughs>
இவர் என்ன புகழ்ந்து பேசுறாரா இல்ல கேவலப்படுத்துறாரானே தெரியலையே.
Excuse me sir.
வாங்க மது.
சார்.
வாங்க மது, வந்து உட்காருங்க.
இல்லை சார், பரவாயில்ல இருக்கட்டும்.
பாருங்க மிஸ்டர் அருண், உங்ககிட்ட படிச்ச ஒரு ஸ்டூடெண்ட் தான் இப்ப எவ்வளவு பெரிய ப்ரொஃபசர் தெரியுமா இவங்க? ம் இவங்க இல்லைன்னா கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டே இல்லைன்னு ஆயிப்போச்சு இப்ப.
இந்த கும்பல் முக்கை எதுக்கு நம்மளை முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான்? ஒருவேளை இவனோட பேரு, ஐயையோ அந்த விஷயம் தெரிஞ்சிருக்குமோ, அதனால தான் முறைக்கிறான் போல. இன்னைக்கு வந்து என்னென்னலாம் காய்ச்சி காய்ச்சின்னு காத்த போறானோ தெரில.
இங்க பாருங்க அருண், நான் இப்ப மதுவை கூப்பிட்டதுக்கான மெயின் ரீசனே இவங்க உங்களுக்காக என்னெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு சொல்றதுக்காக தான்.
சார் அதெல்லாம் எதுக்கு சார் இப்போ சொல்லிட்டு?
பொறுங்க மது, நம்ம காலேஜ் ப்ரொஃபசர் கல்யாணம் பண்ணிக்க போறவர்கிட்ட நம்ம தானே அவங்கள பத்தி நல்ல விதமா எடுத்து சொல்லணும். <laughs> அந்த வகையில நீங்க அருணுக்காக எவ்வளவு பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் அவருக்கு தெரிய வேணாமா? அதை சொல்ல வேண்டியதும் எங்களோட கடமை தான். இங்க பாருங்க அருண், நீங்க ரெஸ்யூம் போட்ட உடனே இங்க வேக்கண்ட் இல்லைன்னு உங்களை வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் வச்சிருந்தோம். உடனே மதுமிதா என்ன பண்ணாங்க தெரியுமா? அவங்க ரிசைன் லெட்டர் தூக்கிட்டு வந்துட்டாங்க.
என்ன
அது சார், அது வேற ஒன்றும் இல்லை சார். அருணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் எதுக்கு வேலைக்கு வந்துக்கிட்டு, அதனால தான் நான் ரிசைன் பண்ணிடலான்னு முடிவு பண்ணேன்.
<laughs> இப்ப கூட பாருங்க அருண், உங்க மது போய் தான் சொல்றாங்க. அவங்க வேலையை ரிசைன் பண்ணிட்டா அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க ரிசைன் பண்ணவே போனாங்க. இப்ப என்னடானா அப்படியே மாத்தி பேசுறாங்க.
என்னை அறியாமல் மனம் பறித்தாய், உன்னை மறவேனடி.
என்ன மது, என்ன இதெல்லாம்? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல.
இங்க பாருங்க அருண், நீங்களும் மது மாதிரியே அவசரப்படாதீங்க. உங்களை வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் வச்சிருந்தோம், ரிஜெக்ட் பண்ணல. நாங்க எடுக்கலான்னு இருந்தப்பதான் இவங்க ரிசைன் லெட்டர் தூக்கிட்டு வந்தாங்க.
சார் ஓகே சார், இப்போ எனக்கு கிளாஸ் இருக்கு, நான் கிளம்புறேன்.
மிஸ்டர் அருண், நாங்க பார்த்த வரைக்கும் உங்க மதுமிதா உங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க போல.
உண்மைதான் சார், அவளுக்கு என் மேல ரொம்ப பாசம் அதிகம். எனக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணாலும் போவான். நான் தான் சார் புரியாம அவளை இடையில தவிக்க விட்டுட்டு போயிட்டேன். இப்போ வந்திருக்கேன், இனிமேல் அவளை விட்டு போகவே மாட்டேன்.
வாழ்த்துக்கள் அருண். சரி, எப்போ வந்து ஜாயின் பண்றீங்க?
சார், இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு. ஸோ நான் நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கலாமா?
ஓகே அருண், அப்ப நீங்க நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆஃபர் லெட்டர் வெளியில கண்ணன் கிட்ட கொடுத்துருந்தேன், அதை மட்டும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. Okay
Okay sir, thank you.
ஓய், என்னடி வீட்டில் அவ்வளோ பேசிட்டு இப்போ என்ன முழுங்க போற வேணாட்ட பாக்குற? ம், என்ன
ஆமாம் ஆமாம், இவரை முழுங்க போகிற மாதிரி பார்க்குறோம். ஹலோ, நான் கம்பெனியை சுற்றி பார்க்கலான்னு வந்தேன்.
எப்படி இந்த நாலு சோத்துக்குள்ளேயே ரவுண்ட் அடிக்கலாம்னா? ம்
ம் ரொம்ப ஓவரா பண்ணாதீங்கண்ணே. கிறிஷ பற்றி பேசலான்னு வந்தேன்.
ஏய், திரும்பியும் ஆரம்பிக்காதடி. அவனே ஏதோ மீன் பார்த்தேன், அதை பார்த்தேன் இதை பார்த்தேன்னுக்கிட்டு இருக்கான். அவனை போய் நீ கலாய்ச்சிக்கிட்டு. ஸோ உன்னால நானும் அவன்கிட்ட வாங்கி கட்டினது பத்தலையா?
ஏய் இல்லைப்பா, அவ ஏதோ ஒன்று பார்த்துட்டு இருந்தான். ஜஸ்ட் மிஸ், நான் பார்க்காம விட்டுட்டேன். Excuse me sir.
Yes, come in.
யார் இந்த பொண்ணு? எம்டி ரூம்குள்ள இவ என்ன பண்ணிட்டு இருக்கா?
Miss Lakshitha.
Sir.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
சார், அது வந்து
சொல்லுங்க லக்ஷிதா.
ஹே கேர்ள், கொஞ்சம் வெளியில வெயிட் பண்றீங்களா? நான் சார் கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, நான் தான் சொல்றேன்ல, பரவாயில்ல சொல்லுங்க.
சார் இல்லை சார், நான் கொஞ்சம் இம்பார்ட்டண்டான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். அந்த பொண்ணை மட்டும் கொஞ்சம் வெளியில நிக்க சொன்னீங்கன்னா. அதான் சொல்றாங்களே சார். நான் வேணா வெளியில போய் வெயிட் பண்ணவா?
ஏய், ரொம்ப ஓவரா பண்ணாத என்ன? மிஸ் லக்ஷிதா, நீங்க புரியாம பேசிட்டு இருக்கீங்க. அவ வேற யாரும் இல்ல, என்னோட ஃபியான்சே தான். ஸோ எந்த முக்கியமான விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, இங்கேயே டிஸ்கஸ் பண்ணலாம். அவ இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சொல்லுங்க, என்ன விஷயம்?
சீ, இவ சாரோட ஃபியான்சியா? இது எப்ப நடந்துச்சு? ஒன் வீக் தான் இங்க லீவ் போட்டு போயிருந்தேன், அதுக்குள்ள என்னென்னமோ நடந்துருச்சு போல.
ஹலோ, சொல்லுங்க, என்ன விஷயம்?
சார், இன்னைக்கு நம்ம கம்பெனியோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து early morning six o'clock ஒரு ஒன் லேக் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு சார். அதனால தான் அதை பத்தி உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
What? Early மார்னிங்ல ஒன் லேக் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கா? Not possible. இந்த ஒன் வீக்ல நம்ம இன்னும் ஒரு செக்கு கூட இஷ்யூ பண்ணல. அப்படி இருக்கும்போது எப்படி ஒன் லேக் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்?
சார், எனக்கும் அதே டவுட் தான் சார். அவ்வளோ ஏர்லி மார்னிங்ல அவ்வளோ அமௌண்ட் எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? அதுவும் இல்லாமல் ஹையர் அத்தாரிட்டி இல்லாமல் இந்த வேலையெல்லாம் பண்ணவே முடியாது. அதான் சார் எனக்குமே கொஞ்சம் டவுட்டாக இருக்கு. என்னாச்சு சஞ்சு? யார் இப்படி பண்ணியிருப்பா?
அதான் இந்து, எனக்கும் கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அது எனக்கும் கிருஷுக்கும் மட்டும் இருக்கிற ஜாயிண்ட் அக்கௌண்ட் வேற. நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அக்சஸ் பண்ண முடியும். அப்படி இருக்கையில இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லையே.
சார், ஒருவேளை கிறிஷ் சார் தான் இப்படி பண்ணியிருப்பாரோ? அவர்கிட்ட கொஞ்சம் விசாரிச்சு பார்க்குறீங்களா சார்?
இங்க பாருங்க, அந்த டீட்டெயில்ஸ்லாம் நான் கேட்டுக்கிறேன். எனக்கு ஒரு வேலை பண்ணுங்க, முதல்ல போய் பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுங்க. அந்த அமௌண்ட் எங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்குன்னு முதல்ல செக் பண்ணி சொல்லுங்க. ஓகே?
Okay sir, just five மினிட்ஸில் எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்துகிட்டு வந்துடுறேன் sir.
Okay, now you can go and collect details.
Okay sir. நீ என்ன நினைக்கிற சஞ்சு?
இல்லை இந்து, யாரையும் அப்படி எடுத்தோம் கவுத்தோம்லாம் சந்தேகப்பட முடியாது. கிறிஸ் என்கிட்ட கேட்காம இவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் இஷ்யூ பண்ண மாட்டான். சரி பார்க்கலாம், முத பேங்க் டீட்டெயில்ஸ் எடுத்துட்டு வரட்டும்.
ம்
சரிங்க மேடம், நீங்க டென்ஷன் ஆகாம போங்க, போய் உங்க இன்டீரியர் டிசைனர் வேலையை பார்க்க ஆரம்பிங்க. <laughs> போ, உன்னோட கேபினுக்கு போ. ஏன் இந்து, ஒன்று பண்ணவா? உனக்கு என் கேபின்லயே ஒரு கேபின் போட்டு கொடுத்துட்டா?
ம் ரொம்ப இந்த ஆசை. நான் வேலை பார்க்குறதுக்கு வந்தேனா இல்லை உங்களை பார்க்குறதுக்கு வந்தேனா? ம் நான் கேபின்லேயே போய் உட்காந்துக்கிறேன். அங்கே போய் உட்காந்தாதான் பீஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ண முடியும். எம்ப்ளாயீஸோட எம்ப்ளாயியை ஒர்க் பண்ணுறதுல இருக்கிற சுகமே தனி தெரியுமா? ம் எனக்கு இந்த எம்டி சீட்லாம் வேணாப்பா, நான் எம்ப்ளாயி சீட்டுக்கே போகிறேன்.
ஐயோடா, ரொம்ப தான். <laughs> சரி போ, உனக்கு ஒரு கேபின் ஒதுக்கி கொடுத்துருக்கேன். உனக்கு வேணும்னா நான் வேணா லக்ஷிதாவை கூப்பிடவா? அவங்ககிட்ட சொல்லி உனக்கு எந்த ஷீட்டுன்னு காட்ட சொல்றேன்.
ம் ஒன்றும் வேணாம். ஆஃபீஸ்க்குள்ளே போனால் தெரிஞ்சிட போது எந்த சீட்டுன்னு. இதுக்கு ஒரு ஆள் வேற கூட வரணுமா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அப்புறம் சஞ்சு, அந்த விஷயத்தை வேகமாக பார்த்து அந்த இஷ்யூவை வேகமாக சார்ட் அவுட் பண்ணு. ம்
ஓகே, நான் அதை பார்த்துக்கிறேன். நீ அதெல்லாம் மைண்ட்ல போட்டு யோசிக்காத. போ, உன்னோட ஒர்க்கை மட்டும் பீஸ்ஃபுல்லாக பாரு. ம்
சரி, அப்போ நான் என் கேபினுக்கு போகிறேன்.
இந்த ஒன் லேக் டிரான்சாக்ஷன் எப்படி நடந்திருக்கும்? கிறிஸ் என்கிட்ட சொல்லாமலாம் இது வரைக்கும் எதுவும் பண்ணதே இல்லை. முதல் பேங்க் ஸ்டேட்மெண்ட் வரட்டும், அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவு எடுக்கணும்.
சார்.
சொல்லுங்க, பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் எடுத்துட்டீங்களா? எங்க ஒரு ரிப்போர்ட் கூட காணோம்.
சார் இல்லை சார், நான் பேங்க்குக்கு போய் ஸ்டேட்மெண்ட் கலெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுமேன்ட்டு தான் ஆன்லைன் ஸ்டேட்மெண்ட்டே எடுத்துட்டேன். அந்த அமௌண்ட் வேற எங்கேயும் போகல சார், ஒரு ட்ரஸ்ட்டுக்கு போயிருக்கு.
என்ன ட்ரஸ்ட்டுக்கா? எந்த ட்ரஸ்ட்டுக்கு?
சார், கலைவாணி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுன்னு போட்டிருந்துச்சு சார். ஆனால் அட்ரஸ் எதுவும் எனக்கு கரெக்டாக தெரியல.
ம் சரி, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். கிறிஸ் எங்க?
சார், நம்ம கிறிஸ் சார் சைட்டுக்கு போயிருக்கார் சார். வர ஈவினிங் ஆகும்னு சொல்ல சொன்னார்.
ஓ அப்படியா, சரி ஓகே, நீங்க போங்க, போய் உங்க வேலையை பாருங்க.
Okay sir.
அப்புறம் லக்ஷிதா,
சார்,
இந்த அமௌண்ட் டிரான்சாக்ஷன் விஷயம் நீங்க வேற யார்கிட்டயும் டிஸ்கஸ் பண்ணிக்க வேணாம், கொஞ்சம் ப்ரைவேட்டாகவே வச்சிருங்க. Okay
okay sir, sure.
okay, you can go. ஒண்ணுமே புரியலையே, ஒருவேளை கிறிஸ்தா அமௌண்ட்டை இஷ்யூ பண்ணிருப்பானோ? வரட்டும், அவ ஈவினிங் வந்த பிறகே கேட்டுக்கலாம்.
ஹே டீனா, எதுக்கு இந்த கீபோர்டை போட்டு இந்த தட்டு தட்டிக்கிட்டு இருக்க? கொஞ்சம் பொறுமையா தான் டைப் பண்ணா என்னவா? காலங்காத்தால வந்த உடனேவா அப்படி அவசர அவசரமா வேலை இருக்கு?
டேய், ஏன் கீபோர்டு நான் தட்டுறேன், உனக்கு என்னடா? இப்ப என்ன உன் தலையில வந்து தட்டினேன்? இல்ல இல்ல, வாயை மூடிட்டு உன் வேலையை மட்டும் பாரு.
ம் சொல்லுபடி சொல்லுவேன். ஓன் கீபோர்டா? எப்ப இருந்துமா ஓன் கீபோர்டாச்சு? இது கம்பெனியோட கீபோர்ட், அத மைண்ட்ல வச்சுட்டு வேலை பாரு.
டேய் பொறு, பாஸ் கிட்ட சொல்லி எப்ப பாரு வெட்டியா வாயடிச்சிட்டே தெரியான் சார், இவனுக்கு ஏதாவது வேலை கொடுங்கன்னு சொல்றேன்.
அம்மா தாயே, நான் உன்னை ஒண்ணுமே சொல்லலம்மா. நீ அந்த கீபோர்டை தட்டினாலும் சரி, இல்ல என்னால முடியும்னு சொல்லி அந்த மானிட்டரை இழுத்து போட்டு தலைகீழ அது தலையில தட்டுனாலும் சரி, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். போதுமா?
டேய் ரொம்ப வாயடிக்காம உன் வேலையை மட்டும் பாருடா.
ம் இவளெல்லாம் ஜோசப் எப்படிதான் கட்டி மேய்க்கிறானோ தெரியல. இதுல லவ் மேரேஜ் வேற, அதுதான்டா என்னால ஏத்துக்கவே முடியல.
டேய் என்ன சொன்ன?
அது ஒண்ணுமில்ல டீனா, உன்னோட சாஃப்ட் கேரக்டரை பார்த்துதான் ஜோசப் உன்கிட்ட மயங்கிட்டான் போலன்னு சொன்னேன்.
இங்க பாரு, இப்படியே பேசிட்டு இருந்த சஞ்சய் சார்ட்ட போய் உன்னை கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
அம்மா தாயே, இந்த இருக்கிற ஒரு வேலைக்கும் உழ வச்சிடாதம்மா. இனிமேல் நான் உன்கிட்ட வாயவே திறக்க மாட்டேன். போதுமா?
ம் அதை செய் முதல்ல.
டீனா,
இப்ப என்னடா உனக்கு ஒரு நேரம் கூட உன் வாய் ஒட்டே கிடக்காதா?
ஏய் நான் சொல்ல வரத முத கேளுமா. நம்ம சஞ்சய் சார் இருக்கார்ல, அவரோட ஃபியான்சி இன்னைக்கு வந்திருக்காங்க.
என்ன, அவரோட ஃபியான்சே வந்திருக்காங்களா?
ம் இதுக்கு எப்படி சாக்கானா எப்படி? அவங்களோட கேபின் எங்க இருக்கு தெரியுமா?
எங்க இருக்கு?
<laughs> வேற எங்கேயும் இல்ல, உனக்கு பக்கத்துல இருக்க சீட்டு தான்.
என்ன, எனக்கு பக்கத்துல இருக்க இந்த சீட்டுக்கா வர போறாங்க?
என்னம்மா நீ எதுக்கு எடுத்தாலும் சாக்காக்கிட்டு இருக்க? உன் பக்கத்துல எம்டியோட ஒய்ஃபே வந்து உட்கார போறாங்க அப்படின்னா யூஸ் பண்ணி கொட்டினா.
என்னடா லூசு மாதிரி உளறிட்டு இருக்க?
நான் சொல்ல வரத புரிஞ்சுக்கோட்டினா. எம்டியோட ஒய்ஃபே உன் பக்கத்துல உட்காந்து வேலை பார்க்க போறாங்க. அவங்களும் உன் கைக்குள்ள போட்டுக்கிட்டீனா நமக்கு வேலை ஈஸியாயிருமா இல்லையா?
டேய் தேவையில்லாம உளறிட்டு இருக்காம உன் வேலையை மட்டும் பாருடா. அவளை நான் கைக்குள்ள போட்டுக்கணுமா?
என்ன ஸ்மைலி பேடா இருந்தவ வர வர ஆங்கிரி பேடா மாறிட்டு போறா. ஏய் டீனா, எம்டியோட ஒய்ஃப் வராங்க பாரு. Hello ma'am, good morning.
<laughs> Good morning. இங்க பாருங்க, நீங்க எனக்கு இவ்வளோ மரியாதை தரணும்னு எந்த அவசியமும் இல்லை. நானும் உங்களை மாதிரி ஒரு எம்ப்ளாயி தான். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி பேசுவீங்களோ அதே மாதிரி என்கிட்ட பேசினா போதும். ஓகே?
Okay ma'am. ஏய் டீனா, மேம் கிட்ட பேசு.
Good morning ma'am. Tina
என்ன டீனாவை பார்த்த உடனே மேமும் சாக்காக்குறாங்க.
மேம் சொல்லுங்க ma'am, can I help you?
ஹே டீனா, ஏன் இப்படி பேசுற? மேம், நீங்க என்ன சொல்ல வரீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. சஞ்சய் சார் எதுவும் உங்ககிட்ட சொல்லிவிட்டாரா? உங்களோட கேபின் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா மேம்? எனக்கு பக்கத்துல இருக்க சீட்டு தான் சொன்னாங்க. இப்பதான் எனக்கே தெரியும். நீங்க வேணா வந்து உட்காருங்க மேம். இங்க பாருடி, பேச்சு மாத்தி மாத்தி பேசாத. நான் என்ன கேட்க வரேன்னு உனக்கு புரியல? ஏதோ முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்ட பேசுற மாதிரி பேசுற. அதுவும் மேம் மேம்னு கூப்பிடுற. நான் உன்னோட இந்துடி. இல்ல மேம், நீங்க வேற யாரோ நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. சாரி, எனக்கு நிறைய வேலை இருக்கு மேம். என்னாச்சு டீனா உனக்கு? என் மேல கோவமா இருக்கியோ? என்னை மன்னிச்சிருடி. என்னோட என்கேஜ்மெண்ட் கூட உன்னை இன்வைட் பண்ண முடியாத பாவி ஆயிட்டேன். என்னால் உன்னை காண்டாக்ட் பண்ணவே முடியல. நல்ல வேளை உன்னை இப்பயாவது கண்டுபிடிச்சிட்டனே. இனிமேல் உன்னை விட மாட்டேன்டி. இப்போ என் மேல கோவமா இருக்க. நான் உன்கிட்ட ஈவினிங் பேசிக்கிறேன்.
மேம், நீங்க டீனாவை எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அவளுக்கு ஏதோ உடம்பு முடியலன்னு நினைக்கிறேன். காலையில இருந்தே இப்படிதான் ஒரு மாதிரி வித்தியாசமா நடந்துக்கிறா. நீங்க அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க மேம்.
டீனா, டேய் சுரேஷ், லக்ஷிதா மேம் டீடைல்ஸ் கேட்டிருந்தாங்கல்ல, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஹே டீனா, மேம் கூப்பிடுறாங்க பாரு.
இல்ல, இந்த டீடைல்ஸ் மட்டும் நான் போய் கொடுத்துட்டு வேகமா வந்துடுறேன்.
மேம், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா மேம்?
இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க உங்க வேலையை பாருங்க.